வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி வெண்டங்காய் புளிக்குழம்பு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாங்க. தாளிப்பு வடகங்கூட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 2-3 பல்லு கூட சேர்த்திக்கலாம். இல்லை வேண்டான்னா ஒரு பல்லு சேர்த்துனா போதும். வரமிளகா ஒன்று சேர்த்துக்கிட்டோம். தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துருக்குறேங்க. தக்காளி சேர்த்தணும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் தக்காளி சேர்த்துருக்குறேன். வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா வதக்கி வச்ச வெண்டைங்காய்ங்க, வதக்கி வச்சுருக்குறோம் ஆல்ரெடி, சேர்த்துக்கிட்டோம். வெண்டங்காயில் இருக்கிற அந்த வழுவழுப்பு அது வந்து ரொம்ப நல்லதும்பாங்க உடம்புக்கு. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு சொன்னா அப்படிங்க. அது எனக்கு எப்படி தெரியும்னா, அவங்க வந்து ஒரு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அந்த வெண்டங்காய் வந்து பச்சையாகவே சாப்பிட்லான்னு சொன்னாங்களாம். அதனால் நான் எப்போவுமே அந்த வெண்டங்காய் வந்து எப்போயாவது சேர்த்திக்கிட்டே தான் இருப்பேங்க. அதுக்காக வெண்டங்காய் புளிக்குழம்பு, வேறு வெண்டங்காய் பொரியலும் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு பச்சையாக கூட வெண்டங்காய் சாப்பிட்றது நல்லது தான் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கு தெரியும். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு காரம்னு பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகா சேர்த்திருக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துறோம். சாம்பார் தூள் இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்தலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வைப்பேன். அதுக்கப்புறமா புளி ஊற்றிக்கலாங்க. புளி கரைச்சி அந்த தண்ணியை வடித்து வச்சுருக்கிறோம். ஊற்றிக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அது நல்லா வெந்து வந்துச்சுன்னா போதுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சமாக போதும், அதனால் அளவாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி சாம்பார் வச்சுருக்கிறேன், கூட தான் புளிக்குழம்பு வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு கொஞ்சமாக போதுங்க. எப்பவுமே அப்படி தாங்க, சாம்பார் வச்சுட்டு புளிக்குழம்பு வச்சு ரசம் வச்சு எல்லாம் சேர்த்து செய்யும்போது சுவை சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ திக்காக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதுலேயும் விளாக்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேங்க, கார்டன் வீடியோஸ் கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்க நல்லா இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு அதோட டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. Thank you for வாட்சிங்.